அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களே, நலமாக இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில் ஒரு புதிய வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணுறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும். இதனுடைய தலைப்பு வந்து நாய் வளர்ப்பும் மனிதர்களுக்கான பாதிப்புகளும் தலைப்பு. இது வந்து அவசியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு இப்போ இருக்க சூழ்நிலையில். யூஸ் பண்ண பாருங்க இன்ஷா அல்லாஹ். சமீப காலமாக இப்போ அதிகமாக பத்திரிகையிலையும் அந்த வாட்ஸ்அப்பு நியூஸ்லாம் வந்து பார்க்கும்போது நாய்களால் அதிகமான தொந்தரவு இருக்கிறதாக வந்து நிறைய செய்திகள் வருது. அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ரொம்ப பதபதைக்குது. நம்ம வந்து பொதுவாக வந்து நாய்கள் மேலே வந்து, நாய்கள்னு இல்லை, எல்லா ஜீவராசிகள் மேலேயுமே அன்பு செலுத்தணும். அன்பு செலுத்துறதை வந்து நம்ம வந்து எந்த விதத்தையும் குறை வைக்கக்கூடாது. அது வந்து நமக்கு எதிரியாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் வந்துக்கிட்டு அதனால் ஒரு பாதிப்பு ஏற்படுதுன்னு சொன்னால் நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. பொதுவாக வந்து இப்போ நாயை பொறுத்தளவில் வந்து என்னன்னு சொன்னால், இப்போ நிறைய பேர் ஒவ்வொரு விதமான ரக நாய்களை எல்லாம் வீடுகளில் வளர்க்குறாங்க. அப்படி வளர்க்கும் போது வந்துட்டு அது செல்லப்பிராணியாக வளர்க்கப்படும் போது வந்துட்டு அது வந்து அது அதிகமாக பிரியம் காட்டுற மாதிரி நமக்கு தோணுது. அது பிரியம் காட்டதான் செய்யுது, இல்லாமல் இல்லை. அது பண்ணும்போது வந்துட்டு ஒருத்தர் மேலே வந்து ரொம்ப உரிமையாக வர போக கூப்பிட்ட உடனே பேர் சொல்லி கூப்பிட்றாங்க. அதுக்கு பேர் வச்சு உடனே வருது போகுது, எல்லா பிள்ளைங்களோட விளாடுது, எல்லாம் இது இருக்குது. ஆனால் அதனுடைய பாதிப்பு நமக்கு என்னங்கிறது முதல்ல தெரியல. தெரியாம தான் நம்ம வந்து அதை பழகுறோம். அது ஒரு இது இருக்குது. இப்போ என்னன்னாக்கா, அது ஒரு சமீபத்தில் நம்ம வந்து இப்போ கேள்விப்படுற விஷயங்கள்லாம் பார்க்க போகும்போது அதனுடைய என்ன எண்ணத்தை பழகுது, என்ன எப்படி இருக்குது, அதனால அது எந்த நேரத்தில் வந்து கோபம் வருது, எந்த நேரத்தில் வந்துக்கிட்டு சாந்தமாக இருக்கிறது புரியுது முடியல. இப்போ வந்து அதிகமாக வந்து இந்த தெருவோரம் உள்ள நாய்கள் வந்து அதிகமாயிடுச்சு. அதிகமாயிடுச்சுன்னா கூட்டம் கூட்டமாக வந்து சுற்றுதுங்க. அப்போ நம்ம வந்து சாதாரண நினச்சிட்டு போகிறோம், பைக்கில் போகிறோம், இதெல்லாம் போயிட்டு வரும்போது என்ன ஆகுதுன்னா, அது என்ன பண்ணுது, ஏதோ ஒரு பதட்டத்தில் வந்துக்கிட்டு அது திரத்த ஆரம்பிக்குது. அப்படி துரத்தும் போது வந்துனாக்கா ஒரு நாய் இல்லை, எல்லா நாயும் சேர்ந்து துரத்தும் போது நமக்கு ஒரு பெரிய பதட்டத்தை ஏற்படுது. இது என்னடா இது இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ண முடியல. காலப்போக்கில் பார்க்கும்போது பார்த்தா இப்போ வீடுகளில் வளர்க்குற நாய்கள் கூட என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு பாதுகாப்பு இருக்கிற நாயே கூட வந்து ரொம்ப ஒரு சிறு குழந்தைய கூட நம்பி விட்டுட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கே பதப்பதப்பாக இருக்கிறதுனால இது வந்து நம்ம வந்து வளர்க்கலாமா, இது வளர்க்குறதுக்கு வந்துக்கிட்டு இதனால் வந்து நமக்கு என்ன பாதிப்பு இருக்குதா ங்கிறத வந்து நம்ம முதல்ல அவசியம் தெரிஞ்சிக்க வேண்டியது. பொதுவாக வந்து இஸ்லாத்தில் வந்துக்கிட்டு இதுக்கு முதல்ல ஆரம்பத்துல வந்து தடை இருக்குது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், அதனுடைய பார்க்கறதுக்கு அழகாக இருந்தால் கூட அதனுடைய எச்சி கூட வந்து விஷமாக கருதப்படுது இஸ்லாத்தில். அது எச்சிங்கிறது வந்து என்ன சொன்னாக்கா, அது வந்து நாக்குல இருந்து வரும்போது அதை வந்து நம்ம வந்து கவனிக்கிறதுல அது சின்ன பிள்ளைகளோட பழக வைக்கும் போது என்ன ஆகுதுனாக்கா, அது ஒன்றோட ஒன்று கொஞ்சம் போது வந்து ஒன்று முத்தம் கொடுத்துற மாதிரி பண்ணும்போது அதனுடைய எச்சி வந்து பிள்ளைகளுக்கு போகுது, பிள்ளைகளுடைய எச்சி அதுக்கு போகுது. அதுக்கு போகிறதுல வந்து பிள்ளைகளுக்கு எச்சி போகிறது அதில் பாதிக்கிறதுக்கு இல்லை. ஆனால் அதனுடைய எச்சி இருக்குது, அது வந்து இப்போ சமீபத்தில் வந்து டாக்டர் கண்டுபிடிச்சிருக்காங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னாக்கா, இது ரேபியஸுங்கிற ஒரு கிருமியை வந்து பரவுறதுக்கான மூல காரணமாக இதுதான் இருக்குதுங்கிறாங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து கடிச்சுத்தான் வந்து இதாகணும்னு இல்லை, கடிக்காமல் இந்த எது வந்து ரத்தத்தோட கலந்து எச்சி கலந்துட்டாலே அதனுடைய பாதிப்பு வந்து என்னன்னு சொன்னாக்கா உயிர் போகிற அளவுல போயிருந்தது. அது வந்து இப்போ சமீபத்தில் டாக்டர்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாலேயே இஸ்லாம் வந்து என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஒவ்வொரு வாய் வைத்து விட்ட உங்களது பாத்திரத்தை சுத்தம் செய்யும் முறை யாதெனில் அதை 7 தடவை தண்ணீரால் கழுவுவதாகும். முதல் தடவை மண்ணிட்டு கழுவ வேண்டும் என கூறுகிறார்கள். நூல் முஸ்லீம்ல இருக்கு, 476வது ஹதீஸில் இருக்கிறது. அதே மாதிரி வந்துக்கிட்டு இன்னொரு ஹதீஸில் வந்து நாயும் உருவப்படங்களும் உள்ள வீட்டினுள் வானவர்கள் நுழைய மாட்டார்கள். இது வந்து புகாரில 32:25 இருக்குது. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் வந்து இதை கடுமையாக எப்படி இருக்குன்னு சொன்னா, புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு, எவர் நாய் வைத்திருக்கிறாரோ அவரது நற்செயல்களில் இருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு கீராத் அளவுக்கு அவற்றின் நன்மை குறைந்து போய்விடும். விவசாய பண்ணையோ கால்நடைகளையோ திருடு போய்விடாமல் பாதுகாப்பதற்காக வைத்திருக்கும் நாய்களை தவிர. அதாவது நாயை பயன்படுத்துறது ரெண்டே ரெண்டு விஷயத்துக்கு தான் பயன்படுத்த சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது விவசாய பண்ணைகளுக்கும் இந்த வீட்டு பாதுகாக்கிறதுக்கு மட்டும்தான். அதுக்கு மட்டும் பயன்படுத்தும் போது அது வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும், அதுக்கு தவிர மற்ற எல்லாத்துக்குமே வந்து பயன்படுத்துறதுக்கு அனுமதியே இல்லை இஸ்லாத்தை பொறுத்தளவுல. ஆனால் இந்த வாய் வைக்கக்கூடாதுங்கிறதுல வந்துட்டு ஏதோ உள்ள அர்த்தம் என்னன்னு சொன்னா, அது எச்சில் பட்ட இடம் வந்து அது கிருமி பரவுறதுக்கான இதாவது அதை கழுவாம நீங்கள் அந்த சட்டியை கழுவாம வச்சுட்டீங்கன்னாக்கா அப்படியே பரவ ஆரம்பிச்சிடும். அடுத்தடுத்து வந்து மற்றவங்களுக்கு பரவி அது பெரும் பாதிப்பு ஏற்படுத்துகிறது தான் இதனுடைய அர்த்தம். அது மாதிரி. ஆனால் அதே நேரத்தில் வந்து நாய்க்கு மேலே பாசமே வைக்கக்கூடாதா அப்படின்னா இல்லை, பாசம் வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம். அதுகளுக்கு வந்து பசியாக இருந்ததுனாக்கா அதுகளுக்கு வந்து ரொம்ப தாகத்தில் இருக்குது ஒரு மாதிரி எல்லாம் அதுக்கு ஒரு அதிசயம் இருக்கு பாருங்க. ஒரு நாய் தாகத்தின் காரணமாக ஈர மண்ணை நக்கி சாப்பிடுவதை ஒருவர் பார்த்தார். உடனே அவர் தான் அணிந்திருந்த காலுறையை எடுத்து அதில் தண்ணீரை கொண்டு அந்நாய் தாகம் தீரும் வரை கொடுத்தார். எனவே அல்லாஹ் மனிதருக்கு கருணை காட்டி அவரை சொர்க்கத்தில் புகுத்தினான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது புகாரில் 173வது வசதியில் வருது. அப்ப நம்ம வந்துட்டு அதுக்கு வந்துட்டு பாசம் காட்டாம பரிவு காட்டாம இருக்கிறது இல்லை, நம்ம அதுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய அவசியமும் இருக்குது இல்லையா? நம்ம குடும்பங்களுக்கு இல்லை பிள்ளைகளுக்கு இருக்கும்போது அதனால என்ன ஆகும்னாக்கா நிறைய இது இந்த ரேபிஸ் நோயினால வந்துட்டு ஏதோ ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகுறாங்க. அது அதிகமாக கடிபட்டு அது கொஞ்சம் அதாவது இதில் வந்து பிழைக்கிறவங்க அரிதாக இருக்கிறாங்க, பிழைச்சாட்டாங்க அப்படிங்கிறது இல்லை. அது சரியாக கவனிக்காம விட்டுட்டோம்னு சொன்னாலே அது வந்து 3 மாசத்துக்கு அப்புறமா கூட அது வந்து அதோடைய எஃபெக்ட் இருக்குன்னு சொல்லி அது மாதிரி இறந்துருக்காங்க. இது யாரோ ரோட்ல போனவங்க மட்டும் இல்லை, வளர்க்குறவங்களுக்கே அந்த நிலைமை வந்திருக்குது. அதனால வந்து இந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய இருக்குது.
ஒவ்வொரு இதையும் அந்த வீடியோக்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு வீடியோ பாருங்க நீங்கள். அதில் வந்து பார்க்கும்போது வந்து அப்பாவிய சின்ன பிள்ளைங்க, அது வாட்டு விளாண்டு இருக்கிற பிள்ளைங்க போய் ஒரு நாய் திறந்தது போய் அப்படியே கவிட்டு போகுது. என்னமோ அது ஒரு பெரிய புலி வந்து ஒரு காட்டுக்குள்ள வந்து கவிட்டு போகிற மாதிரி கவிட்டு போகுது. பதபதப்பா இருக்குது பார்க்கறதுக்கு. ஒரு நேரம் ஒரு இடத்துல கூட்டமாக வந்து நிற்கிதுங்க, வந்துட்டு ஆடாள் ஒரு பக்கமாக இழுத்து இது பண்ணுதுங்க. அப்போ வந்துட்டு நம்ம வந்து நம்ம பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டியது நம்ம கடமை இருக்குது. நம்ம குடும்பத்தில் வந்துட்டு நம்ம இதுக்கு பரிவை காட்ட போய் நம்ம ஒன்றும் இழக்க முடியாது. அதில் கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டியிருக்குது. பக்கத்து மாநிலம் கேரளாவில் யானையை கூட வளர்க்குறாங்க. குட்டியிலேருந்து வளர்த்து வர்றாங்க. வளர்த்துட்டு வந்து என்ன பண்ணாங்க, கோயிலில் வந்துட்டு அதை வந்து பழக்கப்படுத்தி அது வந்துட்டு அந்த அந்த ஊரில் கேரளாவை பொறுத்தவரை அதிகமாக யானையை வந்து அதிகமாக கோயிலில் பார்க்கலாம். அது வந்து ஏதாவது ஒரு விசேஷம்னு சொன்னாக்கா ஒரு வரிசையாக வந்து நிற்க வச்சு அது வந்து அது ஒரு பெரிய விழா மாதிரிலாம் கொண்டாடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. என்ன பண்ணால் கூட வந்து அதனுடைய குணம் என்னங்கிறது யாருக்கும் தெரியாது. எந்த நேரத்தை எப்படி இருக்குன்னு தெரியாது. அவங்க வளர்த்தவங்களே வந்துட்டு என்னன்னாக்கா, அது பாகனா இருக்கான் அவன் வந்து சிறு வயசுலேருந்து வளர்த்தவன் இருந்து கூட அவன் ஒரு இற போடும் போது வந்து அவனே தூக்கி அடிச்சு சாவடிச்சுது. திடீர்னு வந்துட்டு என்ன ஆகுது, அது ஆயிட்டோம்னா இவ்வளவு காலம் வளர்த்து வளர்க்குறது அதுக்கு தெரியல. ஏன்னா அதனுடைய அறிவு அவ்வளவுதான். அது வந்து என்னதான் வந்துட்டு அது பரிவா இருக்க மாதிரி தெரிஞ்சா கூட அது அதனுடைய இது வேற. நம்ம நினைக்கிறோம் வாயிலா ஜீவன் வாயிலா ஜீவன், அது வாயிலா ஜீவன் எதுவுமே கிடையாதுங்க. அதாவது இனத்துல அதாவது பேசத்தான் செய்யுது, அதாவது கோபம் வரத்தான் செய்யுது, அதாவது எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. நம்ம எதையுமே வந்துக்கிட்டு வாயிலா ஜீவன் சொல்றதுக்குலாம் வேலையே இல்லை. வாயில்லாம இருக்கிறதா சாப்பிடுது, வாயில்லாம இருக்கிறதா எல்லாமே இது பண்ணுது. அதனால வந்து அப்படின்னா இல்லை, எல்லா அமைப்பும் எல்லாத்துல கூட்டத்தையும் செஞ்சிருக்கான். ஆனா அதனுடைய குணம் வேற, நம்ம நினைக்கிற மாதிரியான குணத்துல இல்லை. அது முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். முதல்ல அதனுடைய குணமே வேற. இப்ப வந்துட்டுங்க வெளிநாட்டுலாம் பார்த்தாக்கா புலி சிங்கத்தெல்லாம் வந்துட்டு வளர்க்கறதா சொல்றாங்க. இப்போ சவுதியிலாம் வந்து புலியெல்லாம் வளர்த்து அது வந்து சித்தரெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் அது வந்து இதில் பார்க்குறோம், இது பண்ணியிருக்கோம். ஒரு பெண் வந்து ஒரு மலைப்பாம்பை வந்து சிறு குட்டியில வந்து வளர்க்குறாங்க. அவன் மேலே அவ்வளோ பிரியமா இருக்கு, சுற்றி சுற்றி கழுத்து சுற்றி வரும் பெரிய அது கிட்டத்தட்ட வந்து ரொம்ப பெருசாயிடுச்சு. பெருசாகி அது வந்து ஒரு தகவலாக வந்தது, அது வாட்ஸ்அப்பில் பார்த்தது. அது என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, நல்லா வளர்ச்சி வந்து இதுக்கு வந்தோடனே எந்த அளவுக்குன்னு சொன்னா படுக்கிறது கூட தான் படுக்கும், அது கூட தான் படுத்திருக்கும், அந்த பெண்மணியோட தான் படுத்திருக்கும். அந்த அளவுக்கு அதுவும் அதோட சேர்த்து தான் படுத்து தூங்குவாங்க, இது பண்ணுவாங்க. அதுக்கு உணவு கொடுக்கறதுல வந்து எல்லாமே அந்த பொண்ணு தான் பொறுப்பாக பார்த்துட்டு இருக்கோம். சமீபத்தில் என்ன ஆகி போச்சுன்னா, கொஞ்ச நாள் அது சாப்பிடாம இருந்திருக்குது. அது சாப்பிடாம இருந்த உடனே இது ரொம்ப கவலை ஆகி போயிட்டு இதுக்குள்ள ஒரு மருத்துவரை போய் பார்க்க போயிருக்கு, குள்ள எடுத்துட்டு போயிருக்குது. அந்த பிராணிகளுடைய டாக்டர் வந்து பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாம்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கேளு, இந்த மாதிரி வந்து என் மேல இவ்வளவு பிரியமா இருக்கும் வைக்கணும், உன் மேல பிரியமா இருந்தது உண்மைதான். ஆனா இப்ப என்ன அது முடிவு பண்ணிருக்குன்னு சொன்னா, தன்னுடைய வயிற்று முழுமையா காய போட்டுட்டு ஒரு லெவலுக்கு வர்றதுக்காக வேண்டி உங்களுடைய உயரத்தை அளந்திருக்கு. இவ்வளவு நாளா அளந்து பார்த்துருக்குது. நீங்க உள்ள அளவோ உன்னுடைய உள்ள அளவு வயிற்றுக்குள்ள சரியா இருக்குமா அப்படின்னு சொல்லி அதை பார்க்கறதுக்கு அது டைம் எடுத்திருக்குது. அதனாலதான் எதுவுமே சாப்பிடாம இருந்திருக்குது. அடுத்து ஒண்ணு முழுகிறதுக்கு தயாரா இருக்குது அப்படி சொன்ன உடனே அந்த பொண்ணு பதறி போயிட்டு வந்துட்டு அது காட்டில் விட்டதாக ஒரு இது பார்த்தோம். அது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியும்னா கூட அது வந்து ஒரு நம்புற மாதிரியும் இருக்குது. நிறைய இடத்துக்குள்ள பார்க்குறோம், பாம்பு வளர்க்குறாங்க, பெரிய பெரிய பாம்பெல்லாம் பார்க்கறதுக்கு செய்யற மாதிரி இருக்குது. ஆனால் அதாவது நமக்கு என்ன முடியும், நமக்கு தீங்கு செய்கிற எந்த ஒரு இதையுமே நம்ம வந்து வளர்க்கக்கூடாது. நமக்கு வந்து பாதுகாப்புக்குத்தான் நம்ம செய்யணும் ஒழிய, நம்ம இறக்கப்படலாம், இறக்கப்படுறதுலையும் வந்து ஒரு நியாயம் இருக்கணும். நமக்கு வந்து பின் விளைவுகளையும் பார்த்து பண்ணணும். ஒவ்வொரு பிள்ளைகளையும் வந்துட்டு ஏதாவது ஒரு லேசா சீண்டிட்டாக்கா அது வந்துட்டு நம்ம கவனிக்காம விட்டுட்டோம்னு சொன்னால் அது வந்து ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லாத நேரத்தை வந்துட்டு அது ஒரு எஃபெக்ட் காமிக்க ஆரம்பிச்சிடும். அதனால வந்து அல்லாஹ்வுடைய இதில் வந்து நம்ம ரொம்ப இதாக இருக்கணும். இஸ்லாம் வந்து எதுக்காக வேண்டி இதை தடை செஞ்சிருக்கிறது முதல்ல நம்ம விளங்கிக்கணும். ஏன்னா 1400 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துக்கிட்டு அது வந்து நஜீஸ்ன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நஜீஸ்ன்னு சொன்னாலே அசுத்தமானது. அசுத்தமானது வந்து நம்ம சாப்பிடுவோமா? அசுத்தமானதை வந்து எதுக்கும் நமக்கு இதாகுமா? நிச்சயமா பண்ண மாட்டோம். அந்த அசுத்தம்ங்கிற வார்த்தை அன்னைக்கு யூஸ் பண்ணா கூட இது இன்னைக்கு விஷம்னு இருக்குது. இந்த எரிவேசுங்கிறது வந்துக்கிட்டு கொல்லும் நோயாகி மாறிடுச்சு. அதனால வந்து இந்த விஷயத்துல வந்து ரொம்ப நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். நம்ம பிள்ளைகளையும் பாதுகாக்கணும். ரெண்டாவது, இந்த மாதிரி எதுகளை நம்ம வளர்க்குறதுல வந்து மேக்சிமம் தவிர்த்துக்கணும். இந்த நாய் வளர்ப்பு விஷயத்துல முஸ்லீமா இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாஹ் இருந்தாலும் சரி, பாதிப்பு எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். முஸ்லீம்கள் முக்கியமா அல்லாவும் அல்லாவுடைய தூதர் சொன்னதை நம்ம கடைபிடிக்கணும். குர்ஆன் வசனம் 33, 36ல அல்லாவும் அவருடைய தூதரும் ஒரு காரியத்தை பற்றி கட்டளையிட்டு விட்டால் வேறு அபிப்பிராயம் கொள்வதற்கு ஈமான் கொண்ட எந்த இல்லைன்னு சொல்லி குர்ஆன் வசனம் தெளிவாக இருக்குது. அதனால அதை நம்ம கடைபிடிச்சு நம்ம வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோமாக. அல்லாஹ் கிருபை செய்வானாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, புதிய நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.